வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து சரியாக தெரியல, சீக்கிரமாக டக்குன்னு எடுத்துட்டாங்க. உங்களுக்கு ட்ரையல் நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result நானூற்றம்பத்தாறு எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு நேற்று சி போர்டில் ஒன்பது தான், இன்றைக்கி சி போர்டில் ஒன்பது தான். திரும்ப திரும்ப அதே தான், அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. புதுசாக எந்த நம்பரும் வராது. ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ரெண்டு நாளாக விட்டுருந்தாங்க, மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வந்து ரிட்டன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து அடித்த நம்பர்லேருந்து தான் திரும்ப திரும்ப கேம் கொண்டு வர போகிறாங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஏழாம் நம்பர் தான் ஏ போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது result. ஏழாம் நம்பர் பதினேழு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரியே பாஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பரில் ஏழாம் நம்பர் வந்து பெண்டிங் டார்கெட்டை பார்த்து ஏதாவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி எழுபத்தி ஏழு மூணு ஏழு. ஓகேங்களா? அதுக்குண்டான கெஸிங்ஸை இப்போ நான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டு அஞ்சு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. பி போர்டில் அஞ்சு வந்து பதினாலு நாள், மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தி மூணு நாள், எட்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், நாலு வந்து பதினோரு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏசியில் முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, இருபத்தொம்போது, எழுபத்தி மூணு, எழுபத்தொம்போது, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, முப்பது சைபர் மூணு எடுத்துக்கலாம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடித்து கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ my டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருக்கிறேன். தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அடித்த நம்பர் மாதிரியே தான் வரும். ஏன்னா அவங்க அப்படி தான் கேமும் ஆடுறாங்க. ஓகேங்களா? நேற்று சி போர்டு ஒம்பது தான், இன்றைக்கி சி போர்டு ஒம்பது தான். அதனால் எல்லாம் திரும்ப திரும்ப ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ரெண்டாம் நம்பர் நாலு நாளாக உட்காந்துருந்துச்சு. மறுபடியும் இப்போ ரெண்டு நாள் கேப் போட்டு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் உள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சி போல் நேற்று ஒன்பது, இன்றைக்கி ஒன்பது. கேம்லாம் பார்த்துட்டிங்கன்னா அடித்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அப்படியே ரொட்டேட்டாக வருது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா guessing இப்படி தான் வருது, அடித்த நம்பரை தான் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர். திரும்ப ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளாக ஒன்பதாம் நம்பர் தான் இருக்குது. மறுபடியும் மூணாவது நாளாக ஒன்பதாம் நம்பர் உட்காந்தாலும் உட்காரலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். ஒருவேளை ஒன்பது வரலன்னா ஒன்று மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நாளைக்கு புதுசாக ஒரு நம்பர் உள்ள வந்துச்சுன்னா அது மூணாக தான் இருக்கும். இல்லைன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா வந்து கேம் வந்து எல்லாமே போன மாதம் இந்த ரெண்டு மாதமாக அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் ஒரு நம்பர்னு டெய்லியுமே அதே தான் திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. அதே ரிசல்ட்டையே திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. ஸோ கேம் வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் மூணு அல்லது ஒன்பது உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பர் உங்கள் கேமில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் நம்பரும் அதோட பவர் ரெண்டாம் நம்பர் தான். இன்றைக்கி ரெண்டு நம்பருமே கேமில் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ஒம்பது. ஓகேங்களா? இந்த ஒம்பதாம் நம்பர் ஏற்கனவே சொல்லிட்டேன். சி போர்டில் ரெண்டு நாளாக வந்து ஒம்பதாம் நம்பர் தான் இருக்குது. அப்படி இந்த நம்பர் வரலன்னா கண்டிப்பாக இந்த ஏழாம் நம்பர் இல்லை ரெண்டாம் நம்பர் திரும்ப வரும். மொத்தத்தில் இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ டெய்லி அடிச்சுட்டே தான் இருப்பாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வர மாதிரி எனக்கு தோணுது. அதனால் ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொடுத்துருக்கிறேன், ஒம்பதாம் நம்பரையும் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த ஏழு ரெண்டு வந்து பிசியில் வர மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இது கேம் பிரகாரம் தான் ஆடலை, ஏன்னா வந்து அவங்க கணக்கு பிரகாரம்லாம் ஆடலை, என்னமோ மாதிரி ஆடுறாங்க. ரெண்டாம் நம்பர் திரும்ப உள்ளே வந்துருச்சு. நம்ம ரெண்டு நாளாக ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம், அது வரல. இன்றைக்கி பாருங்கள், ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுக்கவே இல்லை, வந்துருச்சு. சரி ஓகே, இப்போ ஏழு ரெண்டு இன்றைக்கி வந்திருக்கு. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula three digit பார்த்துருவோம். இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தொம்போது, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி மூணு எடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. அது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail. Friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.